இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
அதுக்கு மேல இன்னும் நேரம் ஆகி போயிடும்.
ஆ
அவ்வளவுதான், வானம் விட்டாங்கன்னா கூத்து கெட்டு போயிடும்.
சரி.
இன்னும் நிறைய இருக்குது.
ஆ சரி போலாமா?
ஆ அதனால ஆனக்குந்திமா நகரம் கந்தர்வ மனைவி இருபத்தி ஏழு பேரும் செல்ல ஆயன் தங்கை அழக சுபத்திர சபைக்கு வருது.
ஆ ஆஹா ஆ சரி. ஆஹா.
அதால் மற்ற விஷயம் என்னால்.
யாருங்க? ஐயா மச்சூரி கட்டி தர திருத்தணி மயில் வேலவன. அங்கு தாமரை குளத்தில பிறந்த ஈசன் பாலன
காலெல்லாம் ஊறி போய் வயல் அடிச்சா கால் ஊனி போயிடும். அப்படி இருக்குது என் கால்.
ஈசன் பாலனே உன்னை தேடி பணிந்தன திருத்தணி மயில் வேலவன. அம்மா வந்தாலும் சொலையில கபடி மெல்ல நடக்குதையா. கடப்பிடித்து தரமையா திருத்தணி மயில் வேலவன.
சைலண்ட்.
சரி அம்மா, இருந்தாலும் இருக்கட்டும்.
அம்மா. ஆஹா.
நாட்டுக்கு நாடு மகாநாடு, அருமையும் பெருமையும் பேரும் புகழும் சிறந்த என்ன ஒரு இது என்ன ஒரு கஸ்தூரிப்பட்டி.
மகாநாடு. ஆ ஆ
அதாவது கஸ்தூரிப்பட்டியில் எழுந்துள்ளிய
ஆ கோபால்சாமி.
என்ன சாமி? பூபாலா
பூமலை.
பூமணி சாமி
பூ முனிசாமி பச்சைம்மா.
பச்சையம்மா பண்டிகையை முன்னிட்டு, திருவிழாவை முன்னிட்டு,
ஆ ஆ
செம்புல் சாமி திருவிழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் அனைவர்களும் ஒன்று கூடி அம்மனுக்காக நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
அதாவது இந்த பச்சையம்மன் பிறப்புல தான் பச்சை பச்சையம்மனுடைய வரலாறு.
ஆ ஆ ஆமா.
இந்த பச்சையம்மனுடைய வரலாறு தான் முனியப்பன் பிறப்பு ஆரம்பிக்குது.
ஆ ஆமா.
செம்முனி வாழ்முனி அப்படின்னு இருந்த முனிவர்கள் அந்த பகவானும் சிவபெருமானுமே அவதரிக்கிறாங்க.
ஆ ஆ ஆமா.
ஆனா நிறைய பேரு எந்த நாடகத்துலனாலும் முனியப்பன் பிறப்பு, பத்மாசுர நாடகம் முனியப்பன் பிறப்பு, காளியம்மா பிறப்பு பத்மா முனியப்பன் பிறப்பு, எதனாலும் எழுதவன் ஏட்டு கெடுத்தானா படிச்சவன் பாட்டை கெடுத்தான்னு எந்த நாடகத்தினாலும் முனியப்பன் பிறப்பு வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
இந்த பச்சையம்மனுடைய வரலாறு தான் செம்முனி வாழ்முனி அப்படின்னு முனியப்பன் பிறப்பு போட்டிருக்கிறாங்க.
ஆ ஆமா.
அப்படிதான் ஏட்டு எழுதப்பட்டு இருக்குது.
ஆ
நாடகத்தை கெடுத்துறத
ஆ இந்த கூத்தாடிங்க தான். இந்த கூத்தாடிங்க நான் ரெண்டு ஒன்று பழகிட்டு நாலு பாட்டு பழகினா வாத்தியாருங்கிறாங்க.
எல்லாமே வாத்தியாருங்க தான்.
ஆ வாத்தியார் வாத்தியாரெல்லாம்.
யாரும் நம்ம அதாவது கற்றது கை மண்ணளவு, கல்லாதது உலக அழகு, உலக அளவு.
ஆ ஆமாம்.
எதை தெரிஞ்சவரை நடத்தணும்.
ஆ ஆமாம், குறை சொல்லக்கூடாது.
அவங்களும் நம்ம குறை சொல்லக்கூடாது. அவங்களும் ஆமா, யாரும் அதாவது குறையில்லாத மனிதன் யாரும் நிறையோடு இருக்கிறவங்க யாருமே உலகத்துல கிடையாது.
ஆமாம், ஏதோ ஒரு குறை.
அவங்களும் தெரிஞ்சதை நடத்துறோம்.
ஆ ஆ
இருந்தாலும் இந்த நாடகத்தை அரங்கேற்றம் செய்த அன்பு உள்ளங்கள், மதிப்புக்கும் மரியாதைக்குரிய,
ஆ ஆ ஆ ஆ அதாவது நான் தருமபுரி மாவட்டத்துக்காரர்.
ஆமாமா நம்ம ஏரியா, அதாவது தருமபுரி மாவட்டம் பெண்ணாகர வட்டம் அஜநல்லி பஞ்சாயத்து பெரியவத்தலாபுரம் வண்டப்பட்டியான்காடு பகுதியை சேர்ந்த ஐயாவாகிய மதிப்புக்கு மரியாதைக்குரிய பச்சைமுத்து ஐயா அவர்களும், அம்மாவாகிய பச்சம்மா அவர்களும், பூமாலை ஐயா அவர்களும், ராசம்மாள் அம்மா அவர்களும்,
ஆ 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 கோபால்னா ஆ
பூபாலன் ஐயா அவர்களும், ரம்யா அம்மா அவர்களும், ராஜ்குமார் ஐயா அவர்களும், இது என்னது
ஆ ஆ
பவியஸ் பவிசியாசிரி அவர்கள் மற்றும் யாவற்று பேரும் ஒன்று கூடி பொறுமைக்கு தருமன், போருக்கு பீமன், வில்லுக்கு விஜயன், சொல்லு கரிச்சதர வாரி வாரி வழங்கக்கூடிய அங்கிதேசாதிபதி கர்ணனை போல சிறுதுண்ட பக்தன் வெங்காட்டு ரங்கையை போல அன்னதானம் படைத்து அந்த அம்மனுக்காக நாடகத்தை அரங்கேற்ற செய்திருக்கிறாங்க.
ஆ
நடத்தக்கூடிய நாடகம் மகாபாரத கதை.
ஆமா ஆ ஆ
மகாபாரத கதையில கிருஷ்ணன் அர்ஜுனன் சண்டை அல்லது கெந்துருவன் கர்ப்பபங்கம்.
ஆ ஆ ஆ
ஆமா, வனப்பருவத்துல ஆமா ஒரு பாகமாகிய கெந்துருவன் கர்ப்பங்கம்.
ஆமா
இந்த நாடகத்தை பார்க்க வந்த அனைவற்று பேரும் அனைத்து குடும்பங்களும் அனைத்து உள்ளங்களும் அனைத்து ஊர் பொதுமக்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் குரு பெரியோர்களும் அனைத்து கலைகளும் கற்றுணர்ந்த மாமாதிகளும் புண்ணியவான்களும் சீர்திருத்தமான சிங்கார மேடையில் அமர்ந்து கொண்டிருக்கிறாங்க.
ஆ ஆ
அனைவற்று குடும்பமும் அந்த அம்மனுடைய ஆசி பெற்று என்றென்று நோய் நோய் நொடி இல்லாமல் சுகமாக வாழ வேண்டும் என்று அந்த பச்சையம்மனும் பூமுனி சாமியும் அவர் குடும்பத்துக்கு அஸ்தபாத்து கொடுத்து ரசிக்க வேண்டும். ராமோஜெயம். அம்மம்மா, இருந்தாலும் இந்த நாடகத்துல நான் யாரு, நான் வந்த நோக்கம் என்ன, ஒவ்வொன்றா சொல்கின்றேன், கவனமா கேட்கணும் சரியா?
ஆ யாரு, என்ன ஆகட்டும். ஆ ஆ
அம்மதவட மதுரை தன்னை யாரோ
ஓஹோ, என்ன பேரு?
சுபத்தரை.
ஓ, சுபத்திரை. சரி, இப்பேற்பட்ட சுபத்திரையை பெற்ற தாய் தந்தை யாரம்மா?
வடம தேசத்தை
ஆஹா
ஜெகதோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய என் தந்தையார் வசுதேவர்,
ஆ ஓ சரி.
என் தாய் தேவகி ரோகிணி.
ஓ, இரண்டு தாய்.
ஆமா
அப்படி வசுதேவருக்கும் தேவகி ரோகிணிக்கும் நீ சுபத்திரை ஒண்டியா பிறந்தியா, உடன் பிறப்பு யாருன்னு உண்டா?
ஆமா ஆஹா, நாங்க மூணு பேரு.
யார் யாரு?
ஆமா,
யார் யார் பிறந்தீங்க மூணு பேரு?
என் அண்ணனாகிய பலராமன், பலராம சக்கரவர்த்தி என் கூட பிறந்த அண்ணன்.
ஆ ஆஹா. ஓ, உனக்கு முதல் பிறந்த அண்ணன்.
ஆமா.
ஆ
இன்னொரு ஆள் யார் தெரியுமா?
யாரு?
இந்த உலக பிரபஞ்சத்தை இந்த உலக பிரபஞ்சத்தை மூணு அடியா அளந்தவர்.
ஆஹா, மூணு அடி.
ஆமா.
அடோ சாமி, சாயந்தரம் தான் அளக்குறேன், இந்த இடத்த அளக்க முடியல, அந்த இடத்த அளக்கிறதுக்கு இன்னும் பதினஞ்சு வருஷம் மாட்டேன். அப்பே ஏற்பட்ட ஆள் யாரு?
யார் தெரியுமா?
யாரு?
அந்த ஆள் தான்.
ஆ, அந்த ஆளா?
தெரிஞ்சுக்கிட்டியா?
நீ கொஞ்சமா அப்படியே லைனை காட்டு, அந்த ஆளா எந்த ஆளுன்னு தெரிஞ்சுக்கிறேன்.
இந்த உலக பிரபஞ்சத்தை அளந்தால் யார் தெரியுமா?
யாரு?
அந்த மதம் கொண்ட மாபாலி திறங்கொன்ற அழைத்திட மண் மூன்றாடி தானம் கேட்டவர். இந்த மாய பிரபஞ்சம் தன்னையே காத்தவர். அவங்கதான் எங்க அண்ணன்.
அந்த ஆளு யாருன்னு அடையாளம் தெரியலையே.
தெரியல.
தெரியல.
அந்த கோகுலமே பிரபாதனி கோபியர் உருவாடினி கோதையால் யசோதா புத்திரா கோதண்ட ராமனே மித்திரா.
இப்ப யாருன்னு தெரியலையே. அந்த ஆளு யாருன்னு தெரியல, நான் பார்த்த வரதையும்.
அந்த வருணன்பின் கண்டு பரமேசனை கண்டு பரிசு பெற்ற ராம ராமனே தாய் சிரசை அறுத்திட்ட பூபனே.
இப்பயும் தெரியல. ஒருத்தன் தான் தாய் சிரத்தாத்துட்டு வேலூர் ஜெயிலுக்குறான். அந்த ஆள் இல்லை, அந்த ஆளும் இல்லையே, தெரியலையே.
அந்த கருமாமுகில் வதனாதிர் வரவே முரு கருமாமுகம் காண சதிர் போக காட்சிய அவரை காண்பதற்கு வெகும் மாட்சிய.
பட்டிக்காரா உனக்கு தெரியுமா?
எல்லாம் தெரியலப்பா.
அந்த ஆள் யாருன்னு அந்த ஆளுக்கும் தெரியல, எனக்கும் தெரியல. அந்த ஆளுக்கு தெரிஞ்சாலும் சொல்லுவான்னு பார்த்தா அந்த ஆளு தெரியலங்கிற. அப்படி
அந்த புடமேசை படம் மீதில் விடமேற்கொள் படம் மீதில் நடுமாறி நடித்திட்ட நாரணன் கருங்கடல் போய் படுத்திட்ட பூரணன்.
இப்ப தெரியுதா?
யாரா உனக்கு?
புரியல புரியல.
அந்த ஆளுக்கும் தெரியலையா, எனக்கும் தெரியல, யாருன்னு கொஞ்சம் கூட தெரியல.
அந்த மாமேறுகிற சாந்திட ஆமை ஊரு நிலை தாங்கிட மாய பெண் மோகினியானவர் ஈசன் மயல் கொண்ட மழலை கொண்டவர்.
எதனா இப்ப எதனா கொஞ்சம் தெரியுதா?
ஒரு கொஞ்சமா அந்த ஆளா என்னமோ டவுட்டா தெரியுது. அந்த ஆளா இருக்குமா இல்ல அந்த ஆளு தெரியல, டவுட்டா தான் இருக்கு, தெரியல எனக்கு.
சந்தேகம்
புரியல புரியலப்பா, புரியல.
சந்தேகம்
கோவானந்தன் கொல்லை குழல் ஓசையால் துள்ள குன்றின் மேல் கோல் ஒன்றி நின்றவன் கோர் அரைக்கு பால் உன்றவன்.
இப்ப எதனா தெரியுதா பாரு கோமாளி.
ஒரு கொஞ்சம் தெரியுது, ஆனா டவுட்டு டவுட்டு தான். ஏன் டவுட்டு தான்? சுத்தமா அந்த ஆளா என்னன்னு நம்பிக்கை தெரியல.
இந்த தரணையில் ஒரு பெற்று இருணையன் முடியற்று நரசிம்மமாய் வந்த மூர்த்தி பக்த பிரகல் நாதனுக்கு உபநேர்த்தி.
இந்த அளவு இருக்குமான்னு நினைக்கிறேன், ஆனால் அப்பயும் டவுட் தான்.
இப்ப நல்லா தெரிஞ்சுக்குவேன்.
ஆ சொல்லு.
சொல்லட்டுமா?
ஆ
அந்த யாதவ குலம் விழுங்க மாதவனாய் வந்து உதித்த பூதாலும் புகழும் மன்னனே, அந்த சாயவல்லல் தூரை மகன் அந்த கோபன் தன் மனையில் தான் வளர்ந்த மாய கண்ணனே, அந்த பாதகி பூதகி பல் குடித்தார், அந்த பாம்பினு மேல் பள்ளி கொண்டு படுத்தார்.
அப்பா இப்ப தெரியுதா?
ஆ ஆ ஆ
எங்க அண்ணன் அந்த கண்ணன் கார்மேக வண்ணன் கமல கண்ணன் சங்கு சக்கரன் ஜானகி மணவாளன் பத்தவதாரம் கொண்ட பரநாம கண்ணன் ஹரி ஓம் நமோ நாராயண பிரவாசதேவன் மூலாதரன் பிரம்மஸ்திருவன் திருகோண நகரன் உகரன் சிகரன் ஓங்காரன் வீரசரன் பரபிரம்ம கம்பீரன் துஷ்ட சம்பாரன் ஜீவரத்தனன் தயால ரட்சகன் தீர்வேதன் புருஷவேதன் தினோ பாவான கரகன் அகர முதல் ஐம்பத்தோரு கோணம் அஸ்தக்கலை காண ஸ்ரீமந்த நாராயண உடப்பிறந்த அண்ணன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா. ஓ, உனக்கு அண்ணன்.
ஆமா
சரி, பலராம மூத்த அண்ணன், நீ ஒரு தங்கச்சி.
ஆமா. ஆமா.
சரி, இப்படி இருந்து நீ பெரிய பொண்ணு ஆன பிறகு நீ கல்யாணம் செஞ்சுக்கிட்டியா?
இருந்து ஆமா கல்யாணம்
உன் திருமணம் செய்த கணவர் பேரு, அவர் எப்பேற்பட்டாரு?
அடியே நான் இரண்டு பதினாறு வயது பருவம் அங்க யான பிறகு வடமதுரா தேசத்துல இருக்கிற போது என்னை பெண் பார்க்கறதுக்காக முதல் முதலா யார் வந்தாங்க தெரியுமா?
ஆஹா. ஆ ஆ யாரு
யார் வந்திருப்பாங்க?
யாரு? பழனிசாமி எதனா வந்தாரா?
எந்த பழனிசாமி
அங்க எடப்பாடி யாரு?
முதலமைச்சரா?
ஆ, பின்னாரு பொண்ணு பார்க்க வந்தாங்க.
ஏன் அவர் வந்து இங்க தமிழகத்துலதான் முதலமைச்சர்.
ஆ ஆமா.
ஆமா, அதை விட பெரிய ஆளு
ஓ, பெரிய ஆளு வாஜ்பாய் ஏற்கனவே வந்தாரா?
அவர். எவன்?
இல்ல, ஏற்கனவே சொன்னேன், அதனால சொன்னேன்.
ஓஹோ, அவங்க யார் தெரியுமா?
ஆ, யாரு?
அதற்கு முன்பதாகவே
ஆஹா, வை அதுல கை.
அவங்க ரத்தபுரங்க ஆளுமன்னா அம்மா அரவக்கோடி மன்னரோடி ஸ்ரீமன்னா
டைம் கம்மியா தான் இருக்குது. ஆ,
அதாவது அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய உலக ஐம்பத்தாறு தேசத்துக்கு அந்த தான் அதிபதி.
அடோ சாமி, யாரு?
ஆமா, அதாவது அங்கம் அருணம் அவந்தி ஆந்திரம் இலாடம் யவனம் ஒட்டியும் கருசும் கலிங்கம் கன்னட கண்ணாட காஷ்மீரம் காந்தாரம் காபோது திராவிடம் குருகு குடகம் குந்தளம் குரு குவிந்த கூச்சரம் கேதையும் கேரளம் இப்படி சொல்லக்கூடிய ஐம்பத்தாறு தேசத்துல அஸ்தினாபுரத்தை, டெல்லி அஸ்தினாபுரத்தை ஆட்சி செய்து வரக்கூடிய துரியோதனன் தான் என்னை பெண் பார்க்க வந்தாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நல்லா ஈஸியாக செஞ்சுட்டு போய்க்கலாம்.
என்னன்னு நானும் அப்படித்தானே நினைச்சேன்.
கல்யாணம் திருமணம். அப்புறம் என்ன நடந்துச்சு?
ம் கட்டினா ஆ கட்டலனா
ஆ அவளை கட்டணும், இல்லைன்னா கலதியோட போய் சேரணும். ஏமா அந்த ஆளு பேர்விட்ட ஐம்பத்தாறு நாட்டுக்கு பேர் அரசன், பேர்விட்ட ஆளை கல்யாணம் செஞ்சுட்டு போறதை விட்டு என்ன நடந்துச்சு? யாரு உன்னை திருமணம் செஞ்சுட்டு போனாலும்?
என் அண்ணனாவைக்கு பலராம சக்கரவர்த்தி துரியோதனுக்கு பெண் தரன்னு சம்மதம்.
உன் பேர்
தாம்பளத்தை அவன் வெத்தலை தாம்பளத்தை மாத்திட்டாரு.
பேர் என்ன?
ஆமா, சின்ன அண்ணனுக்கு பிடிக்கவே இல்லை.
சரி,
அண்ணன் கிருஷ்ணனுக்கு பிடிக்கல.
பிடிக்கல. ஆ
சரி, பிடிக்காத காரணத்தால அப்படி இருந்தோம்.
ஆ ஆ
அப்படி இருக்கும் தருவாயில எங்க நாட்டுக்கு ஒரு சன்னியாசி வந்திருந்தாரு.
ஆ ஒரு சாமியார் சன்னியாசி.
அவர் யா சாமியார் யார் என்ன, ஊர் என்ன, பேர் என்ன, நாடு என்ன, நகரம் என்ன, எங்க இருந்து எங்க வந்தா எதுக்கு வந்தாங்கன்னே தெரியல.
சரி.
வீட்டை தேடி வந்தாரு.
ஆ ஆ ஆ
வந்த உடனே என் அண்ணன் கூப்பிடுறாரு, தங்கா, இந்த சன்னியாசி காசி யாத்திரை போவதற்காக வராரு.
ஆ ஆ
ஒரு மானிட மனிதன் கர்மம் செய்து விட்டால் கர்மத்தை துவைப்பதற்காக எங்க போவாங்க?
காசிக்கு தான் போகணும்.
ஆமா, அதனால இங்க வந்திருக்கிறாரு காசிக்கு போறதுக்காக.
ஆ ஆ
அவருக்கு கொஞ்சம் அனைத்து விதமான பணிவிடை செய்ய வேலையெல்லாம் செய்ய போகட்டும் சொல்லிட்டாரு.
ஆ ஆ சரி
நான் அனைத்து விதமான பணிவிடையும் செஞ்ச அந்த சாமியாருக்கு, அந்த ஜோகி ஜங்குமன் பிச்சைக்காரன் அச்சக்காரன் ஆண்டியே போல் வந்த அந்த சாமியாருக்கு செய்யும் தருவாயில கொஞ்சம் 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 நாளா பழகி அப்புறம் தான் அந்த ஆளு யாருன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு.
சரி. ஆ ஆ ஆ ஆஹா. என்ன சொன்னாரு? எப்படி தெரிஞ்சுக்கிட்ட?
ஏய், அப்புறம் பாரு காட்டுனாங்களா என்னது?
ஆ நீ பாத்தியா? அவ்வ ஒரு ஆம்பளை காட்டினா பொம்பளை பாக்குறதா? அது சாமியாரு சன்னியாசி பைத்தியக்காரன் அவன் காட்டினானா நீ பாத்தியா? உனக்கெல்லாம் அறிவா இருக்குது.
ஏய்
அன்னைக்கு அப்படித்தான் வண்டியில போகும்போது தூங்கிட்டே காட்டினா ரெண்டு பேரும் விழுக்கு விழுக்குன்னு குதிரை சன்னி வந்து செத்து போயிட்டாங்க.
அடியே, நான் என்னத்த காட்டுனாங்கன்னு சொன்னேன், ஏன் அப்படி தப்பு தப்பா பேசுற?
என்ன தண்ணி தானே சொன்ன காட் என்ன
அடி, அந்த அழகை கண்டே மயங்கினேன்டி. எனக்கு நினைச்சு நினைச்சு அன்னைக்கு இன்று இன்னைக்கு வரைக்கும் எனக்கு எப்படி எப்படி இருக்குது.
அழகு. எப்படி
எனக்கு என்னாத எண்ணம் எல்லாம் எண்ணி எண்ணி ஏங்குது.
உனக்கு எண்ணாத எண்ணம் எல்லாம் எண்ணி எண்ணி வீங்குது. அந்த ஆளை கண்டு ஆ அப்பேர் யாரு?
அந்த ஆளு யாரு? சன்னியாசம் வந்தவரு. அடியே அடியே அத்தமாக அச்சூடாரோ. அம்மா அம்மா நாடான அழகு மன்ன அந்த பார்த்தி மேகசூனரோ.
ஆ
இந்த
ஆ ஆ
இந்த தேவர்கள்லாம் இருக்கிறாங்கல்ல,
ஆ ஆ தேவருக்காரர்.
தேவர்கள் முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி அரிசிமார்கள், அசுரர், கைக்கர், கிண்ணர், கிருடர், குமுடு சொல்லக்கூடிய எத்தனையோ பேர், ரம்பை ஊர்வசி மேனகை திலோத்தம அத்தனை பேர் இருந்தாலும் அந்த ஆளுக்கு நிகரான அழகு கிடையாது.
ஆ தேவர் ஆ ஆ
அர்ஜுனுக்கு நிகரான முதுகிலே மச்சராக விளங்கவே அவரை கண்டு முறையெல்லாம் மாதரெல்லாம் வாடவே, தோளிலே துளசி மாலை துண்ணவே அவரை கண்டு துயராத மன்னரெல்லாம் கலங்கணும், கதி கலங்கணும்.
அளவு கிடையாது. ஆ ஆ ஆசைப்படணும். ஆஹா ஆ ஆஹா ஆமாம். ஏ ஆ ஆ கதிகலம்.
காண்டிபத்தை எடுத்தா காண்டிபன் வெளிலேந்து நின்னா கதி கலங்கணும். அப்பேற்பட்ட அழகு, என்ன அழகு!
ஆஹா
பெத்த தாயை ஆசைப்பட்டாங்களாம்.
அம்மா பெத்த தாய் போய் ஒரு மாமலை எப்படி ஆட்சி பண்ணணும்? அது யாரு ஆட்சி பட்டவன் யாரு?
அவ யாரா?
ஆ யாரு அப்பேற்பட்ட அர்ஜுன்? பெத்த தாய் யாரு? பெத்த தாய் எப்படி ஆட்சி போட முடியும்? ஆ என்ன பேர்பட்ட அளவு?
என்ன அழகாக ஆசைப்பட்டாங்க. அந்த தாய் யாரு?
என்ன அழகு? யாரு?
என்ன அழகு தெரியுமா?
என்ன அழகு?
அவருக்கு உள்ளங்காலில் உமைய மாணிக்கம், பாதத்தில் சந்தாமரை, கணுக்காலில் கொலுசு, முழங்காலில் முத்து மாணிக்கம், இடுப்பில் ஒட்டிவானம், தொப்பிலில் அமர்ந்த கலசம், மார்பில் கவசம், முதுகில் மச்ச ரேகம், கரத்தில் தோல்புஜம், கழுத்தில் சிவன் மாலை மற்றும் உத்திராட்சி மாலை, கையில் தனராக, பல்லில் பரசவேணி, நாக்கில் நட்சத்திர, காதில் குண்டலம், மயில் தோகை போல் கண்ணிமை, மயில் விழி போல் கண்விழி, ஏர் நட்டு எதிர் ரோம சிரசில் பிரம்ம முடித்தால் வடம், இப்படி வர்ணிக்க முடியாத அழகு ஒருவர் அர்ஜுனன்.
ஆ ஆ ஆ ஆமா.
ஆமா, பாண்டவர்கள் சுரிங்கவனத்துல பிறக்கின்ற போது பாண்டவர்கள், ஆமா, அவங்க காட்டில் தான் பிறக்கிறாங்க பாண்டவர்கள்.
ஆ ஆ ஆ பா ஆ ஆ ஆமா.
அந்த கானகத்தில் பிறக்கின்ற போது உலகமெல்லாம் பூமழை பொழியுது.
ஆ ஆ அர்ஜுனன் பிறக்கும் போது.
ஆமா ஆமா, பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரம் பூர்ண சந்திர உதயத்தில் பௌர்ணமி நாளில பிறந்ததால அர்ஜுனுக்கு முதல் பெயர் அர்ஜுனே கிடையாது, பர்குணன் என்று பெயர்.
ஆ ஆ ஆ முதல் பேர்.
ஆமா, ஆதி பருவத்தில் பர்குணன் என்றுதான் பெயரிடப்பட்டுள்ளது.
ஆமா.
ஆமா, அந்த பர்குணம் பிறந்த உடனே பெத்த தாய் ஆசைப்பட்டான்னு சொன்னல, யார் ஆசைப்பட்டாங்க?
ஆ ஆ ஆமா. யாரு?
இந்த யானை முதல் எறும்பு வரை எண்பத்தி நான்கு ஜீவ பேதங்களுக்கு படியளிக்கக்கூடிய கருத்தாவை விளங்கக்கூடிய அந்த சிவனுடைய மனைவி பார்வதி ஆசைப்பட்டிருக்கிறாங்க.
ஆ ஆடு அப்பா.
ஆமா, அவங்கதான் அம்மா, தாயும் அவங்களே தந்தையும் அலங்கலே உலகத்துக்கு.
ஆமா உண்மைதான். ஆ தாய் தந்தை இருவர் தான்.
ஆமா ஆமா ஆமா, அந்த அம்மா ஆசைப்பட்டு கேக்குறாங்க, ஏங்க இந்த உலகமெல்லாம் பூமழை பொழியுது, என்ன காரணம் சொல்லுங்க அப்படின்னு சொல்கின்ற போது அப்பதான் சிவபெருமான் சொல்றாரு, பாண்டவர்கள் சுருங்கி மனத்தில் பிறந்திருக்கிறாங்க, அதனால் பூமலை பொழிகிறது, அப்பேற்பட்ட அழகுடைய அர்ஜுனன் பிறந்திருக்கிறான் அப்படின்னு சொன்ன உடனே அப்படின்னா புறப்படுங்க போகலாம், நம்ம பார்க்கலாம் அர்ஜுன இப்பயே பார்க்கணும் புறப்படு அப்படின்னு அந்த அம்மா கேட்ட உடனே இப்ப முடியாது பார்ப்பதற்கு, இப்ப காலங்கள் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன? ஆ ஆ ஆ ஆ ஆ பார்க்கணும் ஆ ஆ ஆ இப்ப முடியாது. ஆ
ஒரு நாளாவது இந்த சிவபெருமானை தேடி கைலமலையை தேடி வருவா.
ஆ ஆ
சடையா சடை விரித்து சன்னியாச ரூபமாறி முடியா முடி விரித்து முனிவரா ரூபம் கொண்டு மண்ணாச மனையாச பொன்னாச பொருளாச ஐந்தாசை விரித்து பஞ்சாசரம் கைப்பிடித்து அரகரா சிவனை என்று அரணை தேடி வருவார்.
ஆ ஆ ஆ
அப்போது நான் அடையாளம் காட்டுகின்றேன் அர்ஜுனன் யாருன்னு.
ஆ
முதல்ல இருக்கிற மச்ச தப்ப பார்க்க சொல்ல காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ ஆ ஆ
இதுதான் பெத்த தாயே அர்ஜுனை கண்டு ஆசைப்பட்டாங்களா?
ஆசைப்பட்டது
அப்படி இருக்கும்போது நான் ஆசைப்படாத இருக்க முடியுமா?
ஆசைப்பட்டு ஆகணும்.
ஆமா ஆமா
அதாவது சிவனுக்கும் மச்சரேகை, பூலோகவாசி அர்ஜுனனுக்கும் மச்சரேகை.
ஆமா.
ஆ
இப்படி ஆனால் அழகு மன்னன் அர்ஜுன மகாராஜன் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஏன் ஏப்பா
ஆ ஆமா, கல்யாணம் செஞ்சுக்கிட்டு ரைட்டு.
சரி
அவரு சடமுடி கோலத்துல வந்தா எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட, கல்யாணம் செஞ்சுக்கிட்ட.
ஆமா
எங்க மாதிரி பார்த்து பத்து பேர் சேர்ந்து கல்யாணம் செஞ்சாங்களா இல்ல எதுனா உங்க அண்ணன் கூட்டிட்டு வந்து காதல காதல செஞ்சுட்டு போயிட்டு கூட்டிட்டு போயிட்டியா?
ம் கூட்டிட்டு போயிட்டாங்கறியா? ஊர் உலகமெல்லாம் அப்படிதான் இது வரைக்கும் பேசிட்டு இருக்கிறாங்க.
ஆ
சுபத்திரையா அர்ஜுனன் கூட்டிட்டு போயிட்டான்னு உலகமே இப்பதான் இப்ப பேசிக்கிறாங்க.
ஆமா.
ஆனா அப்படி நடக்கல.
ஆ
அம்மி வளமாக அரசாணி முன்பதாக பத்து பேர் அறிய பந்தக்கால் முன்னறிய சூரியன் சந்திரன் தேவர்கள் மூவர்கள் சாட்சியா எனக்கு திருமணம் நடத்தி வைத்தார் கண்ணன் என் அண்ணன்.
ஆ ஆ ஆ அந்த கல்யாணத்து ஆ ஆமா.
ஆமா, ஏற்கனவே துரியோதனுக்கு பெண் பார்த்தாங்கல்ல. ஆமா, அந்த பெண் பார்த்தது அதோட முடிஞ்சு போச்சு.
ஆ சரி.
மறுபடியும் என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் எங்க யாதவ குலத்துல எல்லாரும் யமுனா நதிக்கரை சென்று பூஜை செய்கிறார்கள், கோமாதா பூஜை செய்கிறார்கள்.
ஆ ஆ ஆ
அப்ப எங்க பலராம சக்கரவர்த்தி அண்ணன் உள்பட ஊர்க்காரர் அத்தனை பேரும் யமுனா நதிக்கரை போயிடுறாங்க.
கோமாதா போச்சுக்கு.
என் அண்ணன் மட்டும் இருக்கிறாரு.
ஆ
அப்ப தேவர்கள் மூவர்கள்லாம் வரவழைத்து தேவர்கள் சாட்சியாக அந்த அர்ஜுனனை எனக்கு மனமுடித்து வைத்தார்கள்.
ஆ ஆ ஆஹா ஆ ஆ
அப்படி மனமுடித்து அந்த வடமதுரா தேசத்துல கொஞ்ச நாள் ஒரு சில நாட்கள் வாழ்ந்து அஸ்திரா அதாவது அஸ்திர இந்திரபிரஸ்தம் போலாம் அஸ்தினாபுரம் போலாம் அப்படின்ற மன்னவர் கேட்க எனக்கு ரதம் ஓட்டக்கூடிய திறமை உண்டு.
சரி. ஆ ஆ ஆ ஆ ரதம் ஓட்ட திறமை உண்டு.
இந்த சுபத்திற்கு ஆணை போல ரதம் ஓட்டக்கூடிய திறமை உண்டு.
ஆ ஆ
ரதம் ஓட்டிட்டு இருந்தா என் மன்னவர் அர்ஜுன மகாராஜா பின் அமர்ந்தார்.
ஆ ஆ
ஊர்காரர்கள்லாம் கண்டுகிட்டாங்க. சுபத்திரை அர்ஜுனன் சுபத்திரை கூட்டிட்டு போறாங்க.
ஆ ஆமா
இதுதான் பேர் வந்தது. இருந்தாலும் எனக்கு என் அண்ணன் முறைப்படி திருமணம் தான் செஞ்சு வச்சாங்க.
ஆமா.
இப்படி முறைப்படி திருமணம் செய்து வைத்து நான் இன்ப சுகத்தில் ஈடுபட்டு அழகான ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தேன்.
ஆ ஆ அந்த குழந்தை பேரு
அந்த குழந்தை பேர் தான் அபிமன்யு.
ஆ
இந்த சுபத்திரைக்கு அர்ஜுனுக்கு பிறந்த குழந்தை தான் அபிமன்யு.
அபிமன்யு. ஆ ஆ
அப்படி பெயர் பெற்று ஆனைக்குஞ்சு அதாவது இந்திரபுரத்துல இருபத்தி மூணு வருஷமா வாழ்ந்தோம்.
ஆ ஓஹோ, சுகமா இருந்தீங்க.
ஆமா, அஸ்தினாபுரத்துல துரியோதன ஆட்சி செய்யறாரு.
சரி. ஆ
இந்த இந்திரபிரஸ்தத்துல தர்மராஜா ஆட்சி செஞ்சு இருபத்தி மூணு வருஷமா இருக்கிற போதுதான் நிறைய பொண்டாட்டி ஆத்து மணல என்னலாம் என்னலாம் அர்ஜுனா யார் சொன்னாங்க?
ஆ ஆ ஆ ஆ ஆஹா பூத்தியெல்லாம் எண்ண முடியாது. ஆ இல்லையே நான் கிளம்பு ஆத்த மணலையும் எண்ணிடலாம், ஆனாலும் அவங்க பொம்பளைங்களை எண்ண முடியாது.
நல்லா சத்தமா சொல்லு. ஆத்து மணல என்னலாம் ஆ அர்ஜுனன் கூத்தி எண்ண முடியாதுங்கிற.
ஆமா.
அர்ஜுனன் கூத்தியா எண்ண முடியாதுன்னு யாரும் இல்ல. அதாவது எங்க போனாலும் கல்யாணம் தான் பண்ணிட்டு வந்தார தவிர அர்ஜுனன் கூத்தியா வச்சுக்கிட்டான்னு எந்த புக்லையும் எழுதல.
ஆ ஆமா.
எந்த புக்லையும் முதல் முதலாக பாஞ்சாலியை பார்த்தாரு, திருமணம் செய்தாரு.
ஆ எழுதல. ஆ ஆ
அதன் பிறகு பாஞ்சாலிக்கு அடுத்து ரெண்டாவது திருமணம் யார் தெரியுமா?
யாரு?
காசிமா காசிக்கு போற வழியில
ஆ
நாகலோகத்தை ஆண்டு வரக்கூடிய நாகராஜுடைய மகள் குளிபி என்ற நாகக்கண்ணி, அங்க ஒரு பெண்ணை திருமணம் செய்தார்.
ஆ ஆ
அருணா என்ற ஒரு பையனை பிறக்கிறாங்க பிறக்கின்றான்.
ஆ ஆ
அதன் பிறகு மணலூர் பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய சித்திரவாகன பாண்டியனுக்கு மகளாக விளங்கக்கூடிய சித்திராங்கதை மாலையிட்டார்.
ஆ ஆ
அங்க ஒரு குழந்தை பம்பரவாகனன். அதுக்கு பதியாக அதன் பிறகு நான்
ஆ ஆ அதுக்கு அடுத்தது
அப்படி அதுக்கு பிறகு பல பேர் திருமணம் செய்து சூதினால் பகலையாடி விதுரனை போகவிட்டு ஐவரும் தான் அளித்து மாயத்தால் சூதாடி மண்ணுருகம் மண் படித்து பன்னிரண்டு வருஷம் காண போன காணகத்துக்கு போயிட்டாங்க.
ஆ பாண்டவரே மன்னன் துரியோதனன் அனுப்பிட்டாரு.
ஆமா, நான் இந்திரபிரஸ்தத்தை விட்டு ஆனக்குஞ்சி மாநகரத்தில் இருக்கிற என் மகனோட, என் மன்னவர் காட்டுல இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ உன்னுடைய உன்னுடைய கணவன்மார் வனத்துக்கு போய் எத்தனை ஆண்டு ஆகுது? இப்போ எத்தனை ஆண்டு ஆகுது?
எத்தனாவது வருஷம்? அதாவது ஒன்னாவது சூரிய வனம், ரெண்டாவது ராமரிசி வனம், மூணாவது முருக்கு மகாரிசி வனம், நாலாவது கால மகாரிசி வனம், ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது.
ஆ ஆ ஆ ஆ சைந்தவ ஆ காமதேர் வனம், கந்தர்வனம்.
ம்
இப்போ கந்தர்வனத்தில் ஏழாவது வனத்தில் இருக்கிறான்.
ஆமா, ஏழு வருஷம் ஆகி போச்சு.
வனத்துக்கு போயிட்டு. சரி.
ஆமாடி, இன்னும் ஒரு நாள் கூட பார்க்கல.
ஐயோ பாவத்தை அங்கமெல்லாம் பத்திக்குது.
என்ன பண்றது? ஏன்?
ஆறு மாதம் ஒரு வாரம் நாம பார்க்கலன்னா பைத்தியம் போகணும் சண்டை. ஏழு வருஷம் ஆகுதா?
ஆமா,
அவன்லாம் என்ன மனுஷனா இருப்பானா? ஒரு பொம்பளைய கல்யாணம் செஞ்சு விட்டு ஏழு ஏன் குழலுக்காரன் ஏழு வருஷம் விட்டுக்கிறானா எப்படி பையன் கம்முன்னு படுக்கிறதோ தூக்கம் வருமா? சரி என்னமோ உங்க சௌரியம் ஆயா, அதை நான் எதுக்கு சொல்லிக்கிட்டு.
அதான் சரி விடு.
ஆ ஆ
நீ ஒன்னும் பேசாத. எல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
என்னமோ பாரு. இல்லை ஏழு வருஷம்னா நாம எப்படி பவத்துக்கு தான் சோறு தங்குறோம், அது எப்படி தான் கம்முன்னு இருக்கும்?
சரி சரி, இருந்தாலும் இங்க பேசுறதுக்கு டைம் இல்லை, எல்லாம் வேற வேற இடத்துக்கு போயிடும் அப்படி பேசினா.
ஆ ஆமா. ஆ ஆமா.
சரியா? அதனால இப்படி ஆனக்குந்தி மாநகரத்தில் என் மகனோடு நான் அரசாட்சி செய்து கொண்டிருக்கிற வேளையில ஏதோ ஒரு சத்தம் கேட்கிறது.
ஆ ஆ ஆ. ஆமா.
அபயம் அபயம்.